Good morning student. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு பின்னங்கள் எடுத்துக்காட்டு ஆறு, கேள்வி ரெண்டு பை மூணு மற்றும் மூணு பை ஐந்தை கூட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தீர்வு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கொடுத்துருக்கிற பின்னங்களை பாருங்கள். Two by three comma three by ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்னா பகுதி பகுதிகளை நம்ம ஒப்பிடும்போது ரெண்டும் வேறு வேறையாக வேறு வேறு எண்களாக இருக்குது. அதனால இது வேற்றின பின்னங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் கொடுத்துருக்கிற வேற்றின பின்னங்களை ஓரின பின்னங்களாக மாற்ற போகிறோம். அதை எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கறது பார்க்கலாம். இப்போது நமக்கு என்ன பின்னங்களை கூட்டணுன்னா நமக்கு என்ன கண்டிஷனு? நமக்கு வந்து பகுதி பகுதிகள் ஒரே மாதிரி இருந்தால் தான் நம்ம தொகுதிகளை கூட்டவோ கழிக்கவோ முடியும் இல்லையா? அதனால் இப்போ நம்ம வந்து பகுதிகளை ஒரே மாதிரி கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ மூணு அஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து மீசிமா கண்டுபிடிக்கணும். மீசிமா கண்டுபிடிச்சுன்னா என்ன கிடைக்கும்னா, மூணு ஒன் மூணு மூணு அஞ்சில் வராது. ஸோ அஞ்சு திரும்ப எடுக்கும்போது நமக்கு மூணு இன்ட்டு அஞ்சுன்னு கிடைக்கும். அப்போ மீசிமா என்ன கிடைக்கிது? பதினஞ்சு. இப்போ நம்ம கொடுத்துருக்கிற பின்னத்தை எடுத்துக்கலாம். இப்போ two by three equal to இப்போ ரெண்டு பெருக்கல் அஞ்சு வகுத்தல் மூணு பெருக்கல் அஞ்சு ஈக்குவல் டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஏன் அஞ்சு எடுக்கிறோன்னா, மூணு கூட அஞ்சு பெருக்குனா எனக்கு பதினஞ்சுன்னு வந்துடும். ஸோ அஞ்சு கூட மூணு பெருக்குனா பதினஞ்சுன்னு வந்துடும். அப்போ நமக்கு என்ன கண்டிஷன்? இப்போ பகுதிகள் ஒரே மாதிரி இருந்தால் தொகுதிகளை கூட்டிக்கலாம் இல்லையா? அதனால் இப்போ ரெண்டு அஞ்சு பத்து, மூணு அஞ்சு பதினஞ்சு. மூணு பை அஞ்சும் அதே மாதிரி தான். மூணு பெருக்கல் மூணு, அஞ்சு பெருக்கல் மூணுன்னு சொல்லுவோம். இப்போ ஒன்பது பை பதினஞ்சு. இப்போ என்னென்னா நமக்கு பகுதிகள் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா தொகுதியெல்லாம் நம்ம கூட்டிக்கலாம். இப்போ கொடுத்துருக்கிற பின்னங்களை கூட்டலாமா? கூட்டினா என்ன கிடைக்கும் பாருங்கள். Two by three plus three by five equal to ten by fifteen plus nine by fifteen கிடைக்கும். இப்போ ஆட் பண்ணுங்கள். இப்போ பகுதிகள் ஒரே மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நம்ம ஒன்றா எழுதிக்கலாமா? அப்போ பத்து ப்ளஸ் ஒன்பது வகுத்தல் பதினஞ்சு. பத்தையும் ஒன்பதையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? பத்தொன்பது. இப்போ பத்தொன்பது பை பதினஞ்சு. டேர்ஃபோர் ரெண்டு பை மூணு ரெண்டு பை மூணு ப்ளஸ் மூணு பை அஞ்சு கூட்டினா நமக்கு என்ன கிடச்சிருக்கு? பத்தொன்பது பை பதினஞ்சு. ஓகேவா? இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இருக்கிற மற்ற சம்ஸையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். Okay, thank you.